Hi friends, welcome back to my channel Vishagan Veettu Samayal. இன்றைக்கி வந்து ப்ரெட்டை வச்சு நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யலாம் பார்க்கலாம்.
ஸோ இந்த ரெசிபி செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு நான் ஒரு அஞ்சு ஸ்லைஸ் வந்து ப்ரெட் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் நம்ம குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம். அடுத்ததாக ஒரு அரை கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கிறேன். ரவை சேர்த்ததுக்கு அப்புறமா இதில் வந்து நம்ம கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா பேஸ்ட் பதத்துக்கு நம்ம அரைச்சிக்க போகிறோம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. இது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அடுத்ததாக ஒரு மீடியம் சைஸ் வந்து பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி சின்னதாக வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக ஒரு பச்சை மிளகாயை வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக ஒரு குட்டி தக்காளி பழம், அதையும் வந்து சின்னதாக நான் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் பெரிய தக்காளி வந்து ஒரு அரை தக்காளி போட்டால் கூட போதும். பெரிய நான் சேர்த்துக்கிறேன். அடுத்தது கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக ஒரு சின்ன சைஸ் கேரட்டை இந்த மாதிரி வந்து துருவி சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கேரட் சேர்க்கறது வந்து ஆப்ஷனல் தான். நீங்கள் வந்து கேரட் சேர்க்காம கூட செய்யலாம், நல்லாயிருக்கும். அடுத்ததாக இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. அடுத்ததாக வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாம் சேர்த்து கலந்து விட்டதுக்கு அப்புறமா இது ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் நம்ம அப்படியே வந்து ரெஸ்ட்டில் விடலாம். இப்போ பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இதில் வந்து ஃபைனலாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் வந்து சோடா உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ பாருங்கள், இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ணலாம்னு பார்க்கலாம். இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நான் ஒரு தோசை தவா வச்சுருக்கேன். அதில் லைட்டாக நம்ம வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பேட்டரை இதில் சேர்த்துக்கலாம்.
அடுத்து இது மேலே லைட்டாக வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறமா இதை அப்படியே ஒரு லிட்டு போட்டு ஒரு டூ மினிட்ஸ் நம்ம குக் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இது டூ மினிட்ஸ் நல்லா குக் ஆயிடுச்சு. நம்ம லிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு இதை வந்து திருப்பி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இது ரெண்டு பக்கம் நல்லா வந்து குக் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நான் எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்மளோட ரெசிபி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்கும், சாப்பிடவும் சூப்பராக இருக்கும். டெய்லி இட்லி தோசை சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம Vishagan Veettu Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.